வணக்கம் நண்பர்களே, மீன ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். ஈடில்லாத தெய்வ பலம், தெய்வ ஆற்றல் நிறைஞ்சிருக்கக்கூடிய மாதம் தான் இந்த கார்த்திகை மாதம்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே இந்த மாதத்துல யார் ஒருத்தர் விடிய கால வேளையில எழுந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீராடி வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறாங்களோ அற்புதமான பலன்கிறது ஏற்படும். ஏன்னா இந்த நாட்களை பொறுத்த வரைக்குமே விடியற்கால வேளையில தீப ஏற்றி வழிபாடு செய்யறது, குளிச்சுட்டு தீப ஏற்றி வழிபாடு செய்யறதுங்கிறது புண்ணிய தலங்களுக்கு போயிட்டு வந்த பலனும் புண்ணிய நதிகளில் நீராடின பலனும் ஏற்படுத்தி தரும். இப்படிப்பட்ட நாட்களை பொறுத்த வரைக்குமே ஒவ்வொரு நாளுமே சிறப்பு மிகுந்த நாட்கள் தான். தெய்வத்திற்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் அதிகப்படியான சக்தி பெறக்கூடிய மாதமும் இதுதான், ரெட்டிப்பு பலனை பெறக்கூடிய மாதமும் இந்த மாதம் தான். இப்படிப்பட்ட கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்குமே மீன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். இது வரைக்குமே மீன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே உங்கள் வாழ்க்கையில் வரவை காட்டிலுமே செலவு தான் அதிகமாக இருந்திருக்கும். கையில் இருந்த சேமிப்புமே ஏதாவது ஒரு வகையில் செலவு ஒன்றும் போனால் ஒன்றுங்கிற ஒரு ரீதியாக தான் செலவாக இருந்திருக்குமே தவிர சேமிக்க முடிஞ்சிருக்காது. மற்றவங்களுக்காக ஒரு பொறுப்பாக ஒரு விஷயத்த சொல்லி வாங்கி கொடுத்துருந்தா கூட அதால் கூட பிரச்சனை தான் உங்களுக்கு அதிகமாக இருந்திருக்கும். வீண் பழி ஒரு பக்கம், உறவினர் வகைகளை ஒரு அவமானம் ஒரு பக்கம், தொடர்ந்து மனசில் ஏதாவது ஒரு வகையில் குழப்பம், நல்ல நிலைமையில இருந்திருக்க முடியாது. நல்லா திறமையாக பாடுபட்டாலும் சரி, உழைச்சிருந்தாலுமே சரி, உங்களுக்கு உண்டான அங்கீகாரங்கிறது யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாக போகுது. நீங்கள் எதை நினைச்சும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லலாம். உங்கள் ராசியை பொறுத்த வரைக்குமே விரையாதிபதியாக இருந்துட்டு இருந்த சனி பகவான் இனி உங்களுக்கு லாபத்தை கொடுக்க போறாருன்னு சொல்லலாம். தொடர்ந்து உங்களுக்கு இந்த ராசி ரீதியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் நீங்கள் எந்த விஷயங்களால் அதிக சிரமங்களையும் தொல்லைகளையும் சந்திச்சிங்களோ அது எல்லாமே நீங்க போகுது. சனி பெயர்ச்சி விளைவானி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு சுப செலவு தான் அதிகமாக இருக்கும். துணிவு, தன்னம்பிக்கைங்கிறது குறையாம பார்த்துக்கங்க. நல்ல மாற்றம் உண்டாகுன்னு சொல்லலாம். அதே சமயத்தில் இந்த நேரம் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்ல மாற்றம் இருந்தாலுமே கொஞ்சம் அமைதி காக்க வேண்டிய அவசியம். கோபங்கிறது அதிகமாக உங்களுக்கு ஏற்படும். இதனால நீங்கள் இந்த நேரத்தில் அதிகப்படியான வார்த்தைகளை விட்டுருவீங்க. அது எல்லாமே கட்டுப்படுத்த பாருங்க. யாரையுமே பகச்சுக்க வேண்டாம். தொழிலை பொறுத்த வரைக்குமே தேக்க நிலை ஒரு தெளிவில்லாத மனதோடு தான் இது வரைக்கும் இருந்திருப்பீங்க. இனி உங்களுக்கு ஒரு நல்ல அறிகுறிங்கிறது தென்பட போகுது. பண வரவு தாராளமாக அமையும். செல்வாக்கு சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் மங்கள ஓசை கேட்க வழிபிறக்க போகுது. வீட்டுக்கு தேவையான பொருளை நீங்கள் வாங்க போறீங்கன்னு சொல்லலாம். தொழிலை பொறுத்த வரைக்குமே புதிய விஷயங்கள் உங்களுக்கு இந்த நேரம் கிடைக்கும். புதிய கூட்டாளிகள் வந்து இணையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எதிரிகள் எல்லாமே இனி விட்டு விலக போறாங்க. வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சி கூட உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டு நிறுவனத்திலிருந்து நல்ல நிறுவனத்திலிருந்து அழைப்பு வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வேலை செய்கிற இடத்துல பல நாளாக இருந்துட்டு வந்த பிரச்சனை எல்லாமே இனி நல்ல முடிவுக்கு வரும்னு சொல்லலாம். இழந்த சொத்துக்கள் எல்லாமே மீண்டுமே பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம், புதிய இடம் வாங்கக்கூடிய யோகம், இது எல்லாமே இந்த நேரம் உங்களுக்கு கைகூடி வரும். தேவையில்லாத மனக்குழப்பத்தை மட்டும் தவிர்க்க பாருங்க.
தந்தை ரீதியாக ஏற்பட்டிருந்த மனஸ்தாபமும் இனி நீங்க போகுது. சகோதர ரீதியாக ஏற்பட்டிருந்த சச்சரவு நீங்கி பாக பிரிவினையும் இனி சுமூகமாக முடியும்னு சொல்லலாம். அதே மாதிரி பொருளாதார நிலை உயர்ந்தாலுமே புதிய வாகன சேர்க்கை சிறப்பாக இருக்குது. வாகன பயணத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. தொழில் வியாபாரம் இனி சிறப்பாக நடைபெறக்கூடிய வாய்ப்பு தான். தொடர்ந்து நிதி நிறுவனங்கள் மூலமா தொழில் வளர்ச்சிக்கு உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஒவ்வொரு பிரச்சனையுமே இனி முடிவுக்கு வரப்போகுதுன்னு சொல்லலாம். வாகன பழுது மாதிரியான விஷயம் செய்யக்கூடியவங்க இந்த நேரம் வாகன மாற்றம், புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தான். நல்ல சம்பவங்கிறது இனி உங்களுக்கு நடக்க போகுது. பல தடைகள் எல்லாமே முறியடிச்சு வெற்றி பெற போறீங்க. மங்கள நிகழ்ச்சிகள் இனி வீட்டில் கேட்கும். வருமானம் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். தொழிலை பொறுத்த வரைக்குமே இனி நீங்கள் வெற்றி நட போடக்கூடிய காலம்தான். தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. நிச்சயம் எல்லாத்துலேயுமே வெற்றி பெறக்கூடிய நேரமாக தான் அமைஞ்சிருக்குது. கூடவே இதனுடைய குரு பார்வை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு வெற்றிங்கிறது உங்களை தேடி வரும். மற்றவங்களால கூட இந்த நேரம் உங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும்னு சொல்லலாம். நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், சாதாரணமாக இருந்தவங்க கூட இனி உங்களுக்கு பகையாக தான் மாறியிருப்பாங்க. இனி அது எல்லாமே நீங்க போகுது. உங்களை புறம் தள்ளவங்களை நீங்கள் விட்டு தள்ளக்கூடிய நேரம். நல்ல பொறுப்பு எல்லாமே நாளுமே தேடி வரும்னு சொல்லலாம். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு பொன்னான காலமாக அமைப்போகுது. தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். தொடர்ந்து சொத்து வாங்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். அதே சமயத்தில் ஊர் மாற்றம், வீடு மாற்றம் ஏற்படும் வாய்ப்பு இருக்குது. உறவினர் வகையில் மட்டும் பகைங்கிறது இந்த நேரம் உருவாகத்தான் செய்யும். கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருங்க. ஒரு சில சமயங்களில் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பணம் கொடுக்கல் வாங்கல நீங்கள் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய அவசியம் இருக்குது. ராகு கேதுக்குரிய சிறப்பு வழிபாடுகளை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அதனுடைய தாக்கம் குறைய ஆரம்பிக்கணும்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமாக இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய ராசி அதிபதியை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க பாருங்க. வியாழக்கிழமை ஆனால் குரு கவசம் பாடுங்க. குரு பகவானை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. சிறப்பு வழிபாடாக உங்களால் முடிஞ்சால் பைரவர் கோவிலில் வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. பைரவர் வழிபாடுங்கிறது மன மகிழ்ச்சியை இந்த நேரத்தில் ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். குரு பகவான் வழிபாட்டினாலையும் பொருளாதார நிலையில சிறப்பான பலனை பெற முடியும். தொடர்ந்து குழந்தை பாக்கியம், வேலை வாய்ப்பு, தொழிலில் முன்னேற்றம் மாதிரியான விஷயங்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பொதுவாகவே மீனராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா காலச்சக்கரத்தில் கடைசி ராசி இந்த மீனராசி. ரெட்டப்படை ராசின்னு சொல்லுவாங்க. எது கிடைச்சாலும் ரெண்டு ரெண்டாக தான் கிடைக்கும். நல்லது நடந்தாலும் அடுத்தடுத்து நல்லதாக தான் நடக்கும். ஏதோ மனசுக்கு ஒரு சங்கடமான விஷயம் கிடைச்சாலுமே சரி, அது அடுத்தடுத்தே தான் கிடைக்கும். ஆனால் இல்லற வாழ்க்கை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய குண நலனால உங்களால் சிறப்பாக கொண்டு வர முடியும்னு சொல்லலாம். பெரும்பாலுமே மௌனமாக இருந்தே காரியம் சாதிக்கக்கூடியவங்க இந்த மீனராசி அன்பர்கள் தான். நடக்கிறப்ப கைகளை வீசி உங்களால், அதாவது கைகளை மட்டும் உங்களால் அசைக்காமல் நடக்க முடியாது. பேசுறப்ப உங்களுடைய வார்த்தைகளை பொறுத்த வரைக்குமே எல்லாருமே கவர்ந்திருக்கிற மாதிரி தான் இருக்கும். மற்றவங்களுடைய சுகத்துக்கத்தை கூட தன்னுடைய சுகதுக்கமாக நினைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. ரகசியங்கிறது மறைச்சிக்க தெரியாது. இதனாலேயே பல சூழ்நிலை உங்களுக்கு பல பிரச்சனை வரத்தான் செய்யும். பெரும்பாலுமே மீன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பயந்த சுபாவம் கொண்டவங்களா இருப்பீங்க. உங்களை நம்பி எந்த ஒரு காரியத்தில் இறங்க முடியாதுன்னு சொல்லலாம். ஏன்னா எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் சரி, அதிகப்படியான குழப்பத்தை நீங்களே ஏற்படுத்திக் கொள்வீங்க. தேவையில்லாத விவாதத்தையும் நீங்கள் கலந்துக்கிறதால ஊர் ரொம்ப விலைக்கு வாங்கக்கூடியவங்களாகவும் இருப்பீங்க. இது எல்லாமே கொஞ்சம் நீங்கள் கட்டுப்படுத்த பாருங்க. அதே மாதிரி உங்களுடைய குணத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான குணம்.
மற்றவங்களையும் கவர்ந்துழுக்கிற மாதிரி தான் உங்களுடைய செயல்பாடுங்கிறது அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். குணத்திலாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, பொருளாதார நிலையில முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு பொறுப்புங்கிறது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அதே மாதிரி மீனராசி அன்பர்கள் தெய்வ பக்தி கொண்டிருக்கக்கூடியவங்களாக தான் இருப்பீங்க. தெய்வ பக்திங்கிறது அளவு கடந்து இருக்கும். எல்லா வகையிலுமே நீங்கள் சிறப்பான செயல்பாடுகள் கொண்டிருக்கக்கூடிய நபராக தான் இருப்பீங்க. குழந்தைகள் மேலே ஒரு அதிகப்படியான பாசம் கொண்டவங்களா இருப்பீங்க. மனசில் பட்டதை வெளிப்படையாக பேசக்கூடிய குணம் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். இருந்தாலுமே பெரியவங்க கிட்ட மதிப்பு மரியாதையோடு நடந்து கொள்ளக்கூடியவங்களா நீங்கள் இருப்பீங்க. இதனாலேயே எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, மீனராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில சிறந்து விளங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது நிச்சயம் அமையும். வாழ்நாள் முழுவதுமே நீங்கள் திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அம்பாள் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது உங்கள் வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். தொடர்ந்து இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்யக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை நாட்களில் சனீஸ்வர பகவான் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்ல மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அது மட்டும் இல்லாமல் எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, நிச்சயம் மாற்றம் உண்டாகும். வீட்டிலையும் சரி வெளியிலையும் சரி அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு ரெட்டை அகல் விளக்கு தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வர பட்சத்தில் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். பொருளாதார நிலையிலும் ஒரு சிறப்பான நிலையை அடைய முடியும். இனி வரக்கூடிய காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலத்துல மன நிறைவு நிம்மதி உண்டாக போகுது. குடும்ப உறவுகளுடைய ஆசைகளையும் தேவைகளையும் நிறைவேற்றி வைக்க போறீங்க. எதிரில் பார்த்தாலும் பார்க்காம விலகி போனவங்க எல்லாமே இனி உங்களை தேடி வர போறாங்க. சகோதர ரீதியாக ஏற்படுத்த மனஸ்தாபம் எல்லாமே இனி தொலைபேசி மூலயமா நலம் விசாரிச்சாவது ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வருமானம் இல்லாமல் இருந்தவங்களுக்கு இனி கொடுக்கல் வாங்கல் வரவு பொறுத்த வரைக்குமே நாணயத்தை காப்பாத்திருந்ததால நல்ல மாற்றம் உண்டாக முடியும்னு சொல்லலாம். வாழ்க்கையில ஒரு திருப்தியான பலனை இனி அடைய முடியும். பொருளாதார நெருக்கடி குறையும். சிலர் தொழில் துறையில புதிய முதலீடு செய்யக்கூடிய யோகத்தை பெற போறீங்க. திருப்பு முனையா அமையக்கூடிய வாய்ப்பும் இனி ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். எதிர்கால திட்டங்களும் கனவுகளும் இனி வெற்றி பெற போகுது. விரயமா துயரமாக போயிட்டு இருந்த வாழ்க்கையில இனி நல்ல மாற்றம் தான். தொழில வெற்றி, முன்னேற்றம், லாபம் உண்டாகக்கூடிய இந்த நேரத்துல தொடர்ந்து உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க. கண்டிப்பா நல்ல மாற்றம் உண்டாகும். தொடர்ந்து இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்க எந்த ஒரு செயல்பாடு செய்யறதா இருந்தாலும் சரி அதிக முக்கியத்துவத்தை உணர்ந்து செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். ஒரு சிலருக்கு தொழில் ரீதியாக இந்த நேரம் புதிய தொழில் தொடங்கக்கூடிய ஆர்வம் உண்டாகலாம். வீடு மனை வாங்கக்கூடிய யோகமும் சிறப்பாக இருக்குது. ஒரு சிலருக்கு உடல் நிலையில ஒரு சோர்வு அசதி ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால தொடர்ந்து உடல் நிலையில கவனம் செலுத்த பாருங்க. அதே மாதிரி இது வரைக்கும் வேலை செய்யற இடத்துல ஏற்பட்டிருந்த வீண் பழி எல்லாமே நீங்கும். உங்களை தவறாக வழி நடத்தினவங்க எல்லாமே இனி திருந்தக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஆரோக்கிய குறைபாடு நீங்கி உழைப்புக்கேற்ற ஊதியங்கிறது நிச்சயமே கிடைக்கும். திருமண தடை நீங்கிறது, விரும்பின வரன் கை கூடுறது, இது எல்லாமே வரக்கூடிய காலங்களில் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். மனசுக்கு பிடிச்ச மன வாழ்க்கை அமையக்கூடிய யோகமாக அமைஞ்சிருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்குமே இது மகிழ்ச்சியான காலம்னு சொல்லலாம். உங்ககிட்ட விரோதமா இருந்தவங்க கூட இனி அன்பா பேசுவாங்க. வேலை செய்யற இடத்துல பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் கொடுக்கல் வாங்கல இருந்துட்டு வந்த பிரச்சனையும் தீரப்போகுது. தொடர்ந்து இந்த நேரத்துல இறை நம்பிக்கை அதிகப்படுத்த பாருங்க.
எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் சரி, எத்தனை கிரக பயிற்சி வந்தாலும் சரி, அசைக்க முடியாத நம்பிக்கை நீங்கள் இறைவன் மேலே வைக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் உண்டாகும்னு சொல்லலாம். தொடர்ந்து இந்த நேரத்தில் குழந்தைகள், முதியோர் இல்லங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். சனி பிரதோஷ வழிபாடு செய்கிறது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய இந்த கார்த்திகை முழுவதும் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.